இழந்த சக்தியை ஈடுகட்டும் இட்லிக்கு பவுன் ஃபுட்ஸின் பாரம்பரிய முறையில் குரு வைத்திய உணவே மருந்தாக இப்போ அரிசி மாவு ஆட்டிட்டு இருக்கணுங்க. இது வந்து நைட்டு ஊற வச்சு உளுந்து பருப்பு தனியாக வெந்தயம் ஒன்றா போட்டு ஊற வச்சு அரிசியை ஊற வச்சு இப்போ காலையில் எந்திரிச்சு அந்த தண்ணியை ஊற்றி உளுந்து மாவு ஆட்டி எடுத்துட்டுங்க. இப்போ அரிசி மாவு ஆட்டிட்டு இருக்கணுங்க. இந்த மாதிரி ஆட்டி எடுத்து கல்லுப்பு போட்டு, சாதாரண கல்லுப்புங்க, இரும்பு கடாயில் வறுத்தெடுத்ததுங்க, போட்டு கலக்கி வச்சிட்டோம்னா நைட்டோ இல்லை காலையிலையோ இட்லி ஊற்றுனோன்னா நம்மளுக்கு இழந்த சக்தியை உடனே மீட்டு கொடுக்குங்க. இதுக்கு சைடிஷாக நீண்ட ஆயிலை தரக்கூடிய நிலக்கடலை சட்னியோ இல்லை உதரப்போக்கை ஈடுகட்டும் உளுந்துக்கார சட்னியோ இல்லைன்னா சாம்பார் வேணும்னாலும் வச்சுக்கலாமுங்க. இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டு பாருங்க, நம்மளுக்கு இழந்த சக்தியை உடனே மீட்டு கொடுக்குங்க. இந்த மாதிரி தான் நாங்கள் பல வருஷமாக சாப்பிட்டு பயன்படுத்தி பலன் பெற்றிருக்கிறோங்க. நீங்களும் உங்கள் சுய விருப்பத்தோட இதைய பயன்படுத்தி பலன் பெறுங்க. இந்த மாதிரி நிறையா cooking tips, health tips, beauty tips பவுனம்மா நான் அடுத்தடுத்து உங்களுக்கு சொல்லித்தர போகிறேனுங்க. அதற்கு நீங்கள் பவுன் ஃபுட்ஸை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே வர்ற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, 4 பேர்த்தோட ஷேர் பண்ணுங்க. எல்லோரும் இயற்கையோடு இணைவோம், இன்பமாய் வாழ்வோம். நான் உங்கள் பவுனம்மா. நன்றி, வணக்கம். இந்த இதில் இருக்கிற நுண்ணுயிரிகளையும் நம்மளுக்கு நன்மை வைக்கக்கூடிய நுண்ணுயிரிகளும் இது கூட சேர்ந்து நம்மளுக்கு நல்ல பலனை கொடுக்குங்க. இந்த மாதிரி தான் ஆட்டி எடுக்கணுங்க. கல்லில் இருக்கிற கல் உறைஞ்சு இந்த கல்லில் இருக்கிற இதுவும் மைக்ரான் கணக்கில் அந்த மாவு கூட சேர்ந்து நம்மளுக்கு நல்லா பலனை கொடுக்குங்க. இந்த மாதிரி தான் நிறைய நிகழ்ச்சியை நான் பவுனம்மா உங்களுக்கு சொல்லித்தர போறேனுங்க. அதை.